வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிரவீன்குமார், bharathi TNPSC academy. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் பொது தமிழுக்கான பழைய புக், புது புக், சிலபஸ் வைஸ், டேர்ம் வைஸும் நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இது வந்து தேர்வு எண் 14வது தேர்வு பார்க்குறோம். தேர்வு ஒரு ஒரு தேர்வுமே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக 5-10 கொஷின் கிடையாது. ஒரு டேர்மில் இருக்க important question last group 2 group 4 எந்த வியூவில் கொஷின் எடுத்துருக்காங்களோ அந்த வியூவில் தான் கொஷின் பேப்பர் ஒன்று ஒன்றுமே எடுத்துருக்குது. சிலபஸில் இருக்க டாபிக் ஒரு ஒரு லைன் பை லைன் எடுத்திருக்கு. ஓகேங்களா? இப்போது 9ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் ஆல்ரெடி லாஸ்ட் குரூப் 4 படிச்சிருப்பீங்க. ஸோ டெஸ்ட்டு அப்படியே ஆன்சர் பார்க்கும்போதே அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் போகலாம். ஓகேங்களா? நூட்கள், நூலாசிரியர். ஓகேங்களா? சிவபிரக்ஷா, தி ஜானகிராமன். இன்ப ஒளி என்பது பேரறிஞர் அண்ணாவோட கேள்வி, கண்டிப்பாக இந்த வாட்டி எதிர்பார்க்கலாம். இன்ப ஒளி, சிறுபஞ்சமூலம் காரியாசான், தமிழ் இயக்கம் என்பது பாரதிதாசன். ஸோ ஆப்ஷன் பி. இரண்டாவது கேள்வி இப்போ தான் பார்த்தோம். சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம் என்ற சொல்லின் பொருள் 5 சிறிய வேர்கள். ஓகேங்களா? 5 என்பது இந்த பஞ்சன்றது பார்த்தீங்களா, 5, மூலம் என்பது வேர்கள். ஸோ 5 சிறிய வேர்கள். இதில் இடம்பெறாதது எதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, பெருவழுதுணைன்னு கிடையாது. ஓகேங்களா? நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி என்பது தவறானது. மூன்றாவது பாருங்கள். கல்லும் உலோகமும் செங்கல்லும் மரமும் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் திவாகர நிகண்டு. ஓகேங்களா? நான்காவது போகலாம். யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில் புலவர் குழந்தை திருக்குறளுக்கு உரை எழுதினார்? ஓகேங்களா? யாருடைய உரைனா வேண்டுகோள்னா தந்தை பெரியாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க. ஐந்தாவது பார்க்கலாம். நாகசுர கருவிகள் செய்ய பயன்படும் மரம் எது? ஓகேங்களா? ஆச்ச மரம் என்பது நாகசுர கருவிகள் செய்ய பயன்படும் மரம். ஆறாவது பாருங்க. யாப்பதிகாரம், தொடையதிகாரம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? புலவர் குழந்தை. இவர் தான் எத்தனை நாள் ஞாபகம் வச்சுங்க, 25 நாட்களுக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் கொடுத்துட்டு நாட்கள் கேட்கலாம். ஸோ நாட்கள் பார்த்துங்க. ஏழாவது கேள்வி, சங்கீத ரத்னாகரம் என்ற நூல் எழுதப்பட்ட நூற்றாண்டு எந்த நூற்றாண்டு? 13ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? எட்டாவது கேள்வி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்காதவங்க 9ஆம் வகுப்பு முதற் பருவம் இரண்டாம் பருவம் வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கு, அதையும் பாருங்கள். எட்டாவது கேள்வி பாருங்கள். ஓவிய விதானத்து உரை பெற நித்தாளத்து மாலை தாமும் வளையுடன் ஆட்சி என்ற வளையுடன் ஆட்சி இல்லை அரங்கம்னு வரும். ஸோ அரங்கம் என்பது சிலப்பதிகாரத்தில் அரங்கம் பற்றிய செய்யுள்களை கூறுகிறது சிலப்பதிகார நூல். அப்போ இது இயற்றியவர் இளங்கோவடிகள். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி பாருங்கள்.
தொல்காப்பியர் ஆறு அறிவு என்னன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஸோ ஓரறிவு என்பது பாருங்கள், ஓரறிவு என்பது நுகர்தல், சாரி உற்றறிதல். ஈரறிவு என்பது சுவைத்தல். மூவறிவு என்பது நுகர்தல், சுவாசிக்கிறது, அந்த மூச்சு வாசனை மாற்றுறது. நான்கறிவு என்பது காணல். ஸோ ஒன்பதாவது ஏ. பத்தாவது பாருங்கள், ஒரு பொறுத்துக சாதனை படைத்த பெண்மணிகளை பற்றி. முத்துலட்சுமி அம்மையார். முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். நீங்களே சட்டமன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் படிச்சிருப்பீங்க. துணை மேயரும் அந்த அம்மையார் தான். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் முத்துலட்சுமி அம்மையார். மூவாலூர் ராமமிர்த அம்மையார். ஓகேங்களா? மூவாலூர் ராமமிர்தையார் பார்த்தீங்கன்னா நாட்டில் முதல் 10th தானே, நாட்டின் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை திட்டத்தை மூவாலூர் ராமமிர்த அம்மையார் உதவி பெயரில் வழங்கப்படுகிறது. எந்த வருடம் பார்த்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது. ஓகேங்களா? ஐடல் சோபியாஸ் கட்டர் என்பது வேலூரில், எந்த டிஸ்ட்ரிக்ட் பாருங்கள், வேலூரில் தான் தற்போதும் உள்ளது. தற்போதும் வேலூரில் பெரிய ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னா சிஎம்சின்னு சொல்லுவாங்க. வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர் ஐடல் சோபியாஸ் கட்டர். அந்த ஸ்ட்ரீட்டு, அந்த இடத்து பேர் எல்லாமே அந்த அம்மா பேர்லேயே தான் இருக்கும். நான்காவது பாருங்கள், சாவித்ரிபாய் பூலே என்பது நாட்டின் முதல் பெண் ஆசிரியர். ஓகேங்களா? மகாராஷ்டிரா பூனேவை சார்ந்தவர்கள். எந்த வருஷம் இவங்க இது பண்ணியிருப்பாங்கன்னா 1848. ஸோ பத்தாவதுக்கு சி ஆன்சர். ஓகேங்களா? 11வது பார்க்கலாம். 11வது பாருங்கள், அன்பளிப்பு என்பது கு அழகிரிசாமி. சக்தி வைத்தியம் என்பது தி ஜானகிராமன். முதலில் இரவு ஒருவன் என்பது ஆதவன். அப்பாவின் சிநேகிதர் என்பது அசோகமித்ரன். ஓகேங்களா? இது எல்லாமே சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். So very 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 important. Option C இது கரெக்டான ஆன்சர். 12வது பாருங்கள். 12வது, 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தும் பாடல் பாடும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார் ராமலிங்க அடிகளார் என்று சொல்லப்படுகின்ற வள்ளலார். முழுவதுமாக பள்ளி படிப்பை கூட முடிக்காதவர். பட் எல்லா திறமையும் சொற்பொழிவு, பாடல்கள், செய்யுள்கள், இறையருள் கொண்டு பாடப்பட்ட பாடல்கள் என பல வகையான பாடல்கள் பாடப்பட்டுள்ளார். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ஓகேங்களா? அவருடைய சிறந்த வாசகம். தற்போதும் அவர் ஏற்றி வைத்த அணையாது அடுப்பு இன்றளவும் எரிந்து கொண்டு பசியால் வரவங்களுக்கு பசியாற்றி கொண்டிருக்கிறது. இரண்டாவது பாயிண்ட் பாருங்க. 11வது வயதிலே அரசவை கவிதை எழுதி பாரதி என்னும் பட்டம் பெற்றவர் பாரதியார். கரெக்டு. ஓகேங்களா? 15வது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்திற்கு தம் கவிதைகளை எழுதியவர் விக்டர் யூகோ. எந்த நாடுன்னு பார்த்தீங்க பிரெஞ்சு. ஸோ மூன்றுமே கரெக்டு. 13வது கேள்வி பாருங்க. டேஷாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இன்டர் கல்விக்குழு பெண் கல்விக்கு பரிந்துரை எடுத்தது 1882ஆம் ஆண்டு. ஓகேங்களா? இது அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா கல்விக்கான மகாசாசனம் என்று அழைக்கப்படுது சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை 1854. ஓகேங்களா? 14வது பார்க்கலாம். தென்னகத்தின் பெர்னட் ஷா என்று அழைக்கப்படும் எழுத்தாளர் யாருன்னு கேட்குறாங்க. அறிஞர் அண்ணா தான் அழைக்கப்படுகிறார். அப்படி அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்கி நினைக்கிறேன். தென்னகத்து பெர்னட் ஷா அழைக்கப்படுவர் மட்டும் அறிஞர் அண்ணா. 15வது பாருங்கள். மின்மினி, ஏன் எதற்கு எப்படி, கரும்பலகை யுத்தம், கல்வியில் நாடகம். ஓகேங்களா? பார்க்கலாம். மின்மினி என்பது ஆயிஷா நடராஜன். ஏன் எதற்கு எப்படின்னு கேட்குறது சுஜாதா. கரும்பலகை யுத்தம் என்பது மலாலா, பாகிஸ்தானை சார்ந்தவர்கள். கல்வியில் நாடகம் என்பது பிரளயம். சிறு வயதிலேயே நோபல் பிரைஸ் வாங்கியிருப்பாங்க மலாலா. ஓகேங்களா? So option D. 16வது பாருங்கள். கிரேக்க மொழியில் வெண்பா வடிவ, ஓகேங்களா, வெண்பா வடிவ பாடல்கள் சாப்போ என்று அழைக்கப்படுகிறது. மேலும் துன்பச்சுவையுடைய பாடல்கள்லாம் சொல்கிறாங்கன்னா இலிகியா என்று அழைக்கப்படுகிறதுன்றாங்க. 16வதுக்கு பி. 17வது பார்க்கலாம். செலைன் சாயல் என்பதன் தமிழ் சொல் கேட்குறாங்க. செலைன் சாயல் என்பது ஓர் நிலம் சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? 18வது பாருங்க. புறம் இன்னொரு பக்கம் சின்னரா பெரியரா, இதுக்கான பொருள் ஸ்கூல் புக்கில் இருக்குது. அதே மாதிரி கேட்குறாங்க. சின்ன புறம் என்பது நகரம், பெரிய புறம் என்பது பக்கம். ஓகேங்களா? Option B. 19வது கேள்வி. 24 தீர்த்தங்காரர்கள் ஓகேங்களா, உருவங்கள் புடைப்புச் சிற்பங்கள் செதுக்கப்பட்டு இடமான திருநாதர் குன்று செஞ்சிக்கு அருகில் உள்ளது. அது எந்த மாவட்டம் கேட்டிங்கன்னா அது செஞ்சி என்பது விழுப்புரம் மாவட்டம் கிட்ட வருகிறது. ஓகேங்களா? திருவண்ணாமலை வல்ல விழுப்புரம். 20வது வளவன் ஏவா வானூர்த்தி, ஓகேங்களா, என்று அந்த வார்த்தை வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. 21வது கேள்வி. ராவண காவியம் பற்றி எழுதியவர் புலவர் குழந்தை. அதில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை 3100. ஓகேங்களா? 22. உலகில் சாகாவரம் பெற்றவை புத்தகங்கள் என்று சொன்னவர் கதே. வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை வேண்டும் என்று சொன்னவர் பாரதிதாசன். ஓகேங்களா? 23வது கேள்வி. சொன்னோர் என்பது வினையால் அணையும் பெயர். கரெக்டு. இனமும் மொழியும் என்பது எண்ணும்மை. இனமும் மொழியும் என்பது எண்ணுமை. மாக்கடல் என்பது உரிச்சொல் தொடர். ஆக்கல் என்பது தொழிற்பெயர். அப்போ 4 1 2 3 ஆப்ஷன் ஏ. மதுரை மன்னன் அடிநிலை 24வது கேள்வி பாருங்க. மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்ட எங்கும் அதிர புக கனா கண்டேன் என்ற வரிகள் ஆண்டாள் அம்மையாருடைய வரிகள். ஓகேங்களா? நாச்சியார் திருமொழி திருப்பாவை இயற்றியவர் ஆண்டாள் அம்மையார். தொல்காப்பியத்தில் குறிப்பிடப்படும் அகத்திணைகள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா அகத்திணை நாளம் புறத்திணை நாளம் தொல்காப்பியத்தில் குறிப்பிடும் திணைகள் 7. ஓகேங்களா? 26வது பாருங்க. முத்துடைய தாமும். ஸோ I முத்தை உடைய ஐ வருகிறது. இரண்டாம் வேற்றுமை உருவு, இரண்டாம் வேற்றுமை தொகை மறைந்து வந்துள்ளது.
27வது, வீரர்கள் அமர்ந்த நிலையில் குதிரைகள், ஓகேங்களா, அந்த வார்த்தை இம்பார்ட்டன்ட், குதிரைகள் முன் கால்கள் தூக்கி நிற்பது போன்ற சிற்பங்கள் யார் காலங்கள் அமைக்கப்பட்டுள்ளது? விஜயநகர மன்னர் காலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? 28வது, அலெக்சாண்டர், முன்னாடி பார்த்தோம், 10 வயதில் வள்ளலார், 11 வயதில் பாரதியார், 15 வயதில் விக்டர் யூகோ, அவர் பிரெஞ்சு நாட்டை சார்ந்தவர். 28வது, அப்போ அலெக்சாண்டர் எந்த வயதில் தம் தந்தையர் போர்ப்படையில் தளபதியானார்னா 28வதுக்கு பி 16 வயதில். ஓகேங்களா? 29வது ஒரு ஓமையணி இலக்கணம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் இலக்கணம், இலக்கியம், உரைநடை, துணைப்பாடம் வர இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் எடுக்கிறோம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 30 இலக்கணத்துக்கு ஒரு 30-35 கொஷின், செய்யுளுக்கு ஒரு 30 கொஷின், உரைநடைக்குன்னு அப்படி சில பகுதி பிரிச்சு தான் எடுப்பாங்க. அந்த வியூவில் தான் எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. 29வது பாருங்கள். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு 5 சால் பூன்றை துணி என்பது ஏகதேச உருவகணி. ஓகேங்களா? 30வது கேள்வி பாருங்கள். புணர்ச்சியில் இரு சொற்கள் இணையும் போது காசா தாப்பா வந்தால் அது என்ன சொல்கிறாங்க? வலிமிகள். ஏன்னா வல்லின எழுத்துக்கள் தானே காசா தாப்பா, ஸோ வலிமிகள்னு சொல்லிடலாம். 31வது கேள்வி பாருங்க. குரங்கநாதர் கோயில் சிற்பங்கள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. குரங்கநாதர் கோயில் சிற்பங்கள் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 32வது ஒரு பொறுத்துக. ஸோ இந்த மாதிரி பொறுத்துக்கெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்சில் 70 கொஷின்ஸ் தான். பட் பொறுத்துக இதெல்லாமே சேர்த்து நியர்லி 100 கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? நியர்லி மேக்ஸிமம் ஒரு 4000 கொஷின் நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் தமிழ் மட்டுமே நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா 4000 கொஷின்ஸ் கண்டிப்பாக கிராஸ் பண்ணணும். தமிழ் அவ்வளவும் சிலபஸ் வைஸ் கொஷின்ஸ் மட்டுமே. டெஸ்ட்டுன்ற பேரில் அன்வான்ட் கொஷின்ஸே இருக்காது. கண்டிப்பாக டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது 100% எஃபர்ட்டாக இருக்கும். அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஒரு அன்வான்ட் கொஷின்ஸ், ஒரு துணைப்பாடம் தேவையில்லாத கொஷின்ஸே இருக்காது. ஓகேங்களா? எது இம்பார்ட்டன்ட் அது மட்டும்தான் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. 32வது கேள்வி பாருங்கள். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி நூலகம் தான், 1122. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ளது கன்னிமாரா நூலகம் கரெக்டு. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நூலகம் தான் பொது நூலகம். ஓகேங்களா? அதுவும் நேராக தான் இருக்குது. இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம்னா கல்கத்தாவில் உள்ளத நூலகம் தான் மிகப்பெரிய நூலகம். ஆனால் அதை மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தாண்டு 1953. ஓகேங்களா? உலக அளவில் மிகப்பெரிய நூலகம் அது அமெரிக்காவில் உள்ள Library of Congress. So option A. 33வது பார்க்கலாம். மறுபடியும் ஒரு பொறுத்துக்க. ஆறாம் வேற்றுமை இலக்கணம் பற்றி. ஆறாம் வேற்றுமை தொகை என்பது எருதினது கோது, அது ஆது என்பதெல்லாம் அது ஆ அதெல்லாம் வரதெல்லாம் ஆறாம் வேற்றுமை தொகை. ஸோ 2. இரண்டாம் வேற்றுமை கரைபூர் ஐ என்பது வேற்றுமை தொகை, ஐ மறைந்து வந்துள்ளது. ஊமை தொகை என்பது மறைமுகம். ஓகேங்களா? ஊமை தொகை என்பது மறைமுகம்.
பண்புத்தொகை என்பது பார்த்தீங்கன்னா பண்புத்தொகையே தான். வினைத்தொகை என்பது வினைத்தொகை தான். வெறியி என்பது சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் 33வதுக்கு ஆப்ஷன் பி. 34வது கேள்வி பார்க்கலாம். 34வது கேள்வி பாருங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்பது பாரதியாரோட வரிகள், திருவிக்க கிடையாது. இரண்டாவது பாருங்க, மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் என்பது கவிமனுடைய வரிகள், அது கரெக்டு. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருபடல் என்பது சரிப்படாது என்பது பாவேந்தர் பாரதிதாசனோட வரிகள், கரெக்டு. ஸோ ஆப்ஷன் சி 2 3 சரி. 35வது கேள்வி பாருங்க. மைவனம் என்பது மலை நெல், முருகியம் என்பது குறிஞ்சிப்பறை, சிறை என்பது இறகு, சாந்தம் என்பது சந்தனம். அப்போது 2 1 எங்கே வருது? Option B. 36வது கேள்வி பாருங்க. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதம் வேணும் என்று சொன்னார் பார்த்தீங்கன்னா பெரியாரும் சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல அறிஞர் அண்ணா ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் அறிஞர் அண்ணா இருக்கும்போது அறிஞர் அண்ணா போட்டுருங்க இந்த வசனம் அப்படியே வரும்போது. இல்லைனா பெரியார் இருந்தால் பெரியார் சொல்லிட்டுங்க. ஓகேங்களா? ஒன் செகண்ட், சரி விடுங்க. 37வது கேள்வி பாருங்க. 37வது கேள்வி. மார்பு அமிழ்தேலாம் இடைத்தரர் குற்றியலுகரம் யாராழ வருகிறது? தட்டான் பூச்சி தப்பாமல் பிறந்தால் மழை வரும் என்பது பழமொழி. ஓகேங்களா? பழமொழி இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் குரூப் 2 கேட்டிருந்தாங்க. 38வது சி. ராவண காவியம் சம்பந்தமான ஒரு கேள்வி. ராவண காவியத்தில் கீழ்கண்ட பாடல்: தன்னிழல் தாங்கவே தாய்மை மீதூர நன்னீரில் வலிய சென்னாயும் ஒய்ங்குமாம். இந்த வரிகள் இடம்பெற்றது பாலைத்திணையில். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள திணை கேட்குறாங்க, பாலைத்திணை. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் வரிகள் பார்த்துங்க. 40 பாருங்க. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர்களுடைய காலம். ஓகேங்களா? 41வது கேள்வி. லாஸ்ட் குரூப் 4லாம் அதுக்கு முன்னாடி ஒரு குரூப் 4ல் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. சட்டம் என்பது இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் என்பது விளக்கு. இதை பார்த்தோன்னே அம்பேத்கரும் ஆப்ஷன் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் புக்கு ரிலீஸ் பண்ண டைமில் இது. ஓகேங்களா? இது அறிஞர் அண்ணாவுடைய பழமொழி. 2009ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணாவிற்கு நடுவண் அரசு அண்ணா உருவம் பொறித்த பொற்காசு எவ்வளோ ரூபாயா? 5 ரூபாய் நாணயம் வெளியிட்டது. அதுவும் கரெக்டு. 2011ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு உலகம் நூற்றாண்டு நிறைவடைந்ததை தன் நினைவுபடுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகம் கரெக்டு தான். பட் 2010ஆம் ஆண்டு 2011இல். ஸோ ஆப்ஷன் சி தான், 1 2 தான் சரி. ஓகேங்களா? 42வது பாருங்கள். பூவை என்பது நாகநோய் பறவை, பொலம் என்பது அழகு, புலி என்பது தானிய குவியல். ஓகேங்களா? 42 பார்த்தீங்கன்னா புலி இருங்கிறங்க. 42 புலம் என்பது நாகநாய் பறவை, பொலம் புலம் என்பது தானிய குவியல், சாரி பூவை என்பது நாகநோய் பறவை தான். ஓகேங்களா? புலம் என்பது தானிய குவியல். பொலி என்பது அழகு. ஓகேங்களா? பொலி என்பது அழகு. உழை என்பதே ஒரு வகை மான். இது பாருங்கள், உழை சின்னழை வரும்போதே அது மான் குறிக்குது, ரெண்டு சுழி மான். ஸோ அப்போ 42வதுக்கு ஆப்ஷன் ஏ. 43வது பார்க்கலாம். திருமலை ஆண்டாள் அம்மையார் பற்றி திருப்பாவை நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை 143. ஓகேங்களா? திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார்கள் 12. அவள் ஆண்டாள் மட்டுமே ஒரே பெண் ஆழ்வார். ஆண்டாள் காலம் 8ஆம் நூற்றாண்டு, மாணிக்கவாசகர் காலம் 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? இரண்டாவது ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். இத்தொகுப்பில் ஆண்டாள் பாடிய இரு தொகுதிகள் உள்ளன. இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்டு. மூன்றாவது, இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்து பூமாலையும் சூட்டினார். ஸோ மூன்றுமே கிடைத்து, அதனால தான் சூடி கொடுத்த சுடர்கொடி என்று அழைக்கப்படுகிறாள். ஸோ 43வதுக்கு டி. 44வது பாருங்க. தம் அறிவியல் அனுபவங்கள் கையருகே நிலா என்ற நூலை வெளியிட்டவர் மயில்சாமி அண்ணாதுரை. ஸோ 44க்கு ஏ. 45 பாருங்க. எழுத்து வகையில் சொற்கள் எத்தனை வகைப்படும் சொல்கிறாங்க? 4 வகைப்படும். ஓகேங்களா? 46வது பாருங்க. வாழ்க்கை என்பது பொருட்செல்வம் வீரத்தாலோ அமைவதன்று, அடுப்பில் நெருப்பு மூட்டி சமைக்கும் களத்தில் சுவையை இட்டு அருகிலிருந்து உள்ளத்து அன்போடு உணவு பரிமாறுதல் வாழ்வே நலம் பெறுகிறது அப்படி சொன்னவர் பாரதிதாசன். ஓகேங்களா? 47வது, ஒரு கல்லில் அமைந்த நவகிரகமும் சிங்கமும் கிணறும் இந்த சிற்பங்களோடு கொண்ட ஒரு கோவில் எங்கே இருக்குன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? கரெக்டு. தஞ்சை பெரிய கோவில் தட்சிணமேரு என்று அழைக்கப்படுகிறது. தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் ராசராசனால் கட்டப்பட்டுள்ளது. பழைய புக்கில் இருக்க கொஸ்டின். ஓகேங்களா? 48வது பாருங்க. தித்திப்பு என்பது நுனி நாக்கில் மட்டும்தான் தெரியுன்றாங்க. ஓகேங்களா? உப்பு என்பது பரவலாக குறிப்பாக நுனியில் அதுவும் பட் பரவலாக தெரிஞ்சுன்றாங்க. கசப்பு என்பது உள்நாக்கில் எத்தனை வச்சா தான் கசப்பு தெரியுமா, வெளியே வச்சா தெரியாதுன்றாங்க. நீங்கள் வேணால் உள்ளே வச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள், தெரியுதானே. புளிப்பு என்பது நாக்கின் வலது பக்கம் தான். சாரி, இது 2, இது 3. புளிப்பு என்பது நாக்கின் வலது பக்கம். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி புளிப்பு நாக்கின் வலது பக்கம் தான், இடது பக்கம் வச்சா தெரியுதா தெரியல வேணால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 48வதுக்கு ஆப்ஷன் பி. 49 பாருங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூரில் உள்ள மூவர் கோவில் சிற்பங்கள் யாரால் கட்டப்பட்டன? இரண்டாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டது. மூவர் கோவில் சிற்பங்கள் யாரால் கட்டப்பட்டது? முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்டது. ஓகேங்களா? 50வது கேள்வி போகலாம். குடும்ப விளக்கு என்ற நூலில் இரண்டாவது பகுதி என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இரண்டாவது பகுதி விருந்தோம்பல். ஏன்னா விருந்தோம்பலோடைய சிறப்பு பாரதிதாசனும் சொல்லியிருக்காரு, திருவள்ளுவரும் சொல்லியிருக்காங்க. விருந்தோம்பல் இல்லாத வாழ்வு வெறுத்துவிடும் நல்லதில்லைன்னு சொல்லிட்டு விருந்தோம்பல் நான் செய்யலைன்னு சொல்லிட்டு கண்ணகி சிலப்பதிகாரத்திலையும் கூறியிருப்பாங்க. கணவன் தன்னை விட்டு பிரிந்தப்போ அந்த டைமில் கணவனே நினச்சிட்டு இருந்தாங்க, விருந்தோம்பலை நான் செய்யலை அப்படின்னு கஷ்டப்படுவோம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 51வது கேள்வி பாருங்கள். மிசைல் என்பது ஏவுகணை, டவுன்லோடு என்பது பதிவிறக்கம், ட்ரெஷரி என்பது கருவூலம், காம்பினேஷன் என்பது புணர்ச்சி. ஸோ ஆப்ஷன் ஏ புணர்ச்சி பாருங்கள், காம்பினேஷன் என்பது புணர்ச்சி. நான் 52வது பாருங்கள். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, உண்மையை உணர வைத்த உன்னத காவியம் என்று கூறியவர் பேரறிஞர் அண்ணா. எத்தனை நாளில் இயற்றினார்? 25 நாட்டில். புலவர் குழந்தை. 53. அவோனிக்ஸ் என்பதன் பொருள் வானூர்த்தி மின்னணுவியல். வானூர்த்தி அறிவியலா ஏவுகணையா அப்படிலாம் கேட்டால் வானூர்த்தி மின்னணுவியல். 54. சரியான கூற்றை காண்க. 54 சரியான கூற்று. தொல்காப்பியர் ஆகு பெயர்களை 7ஆகவும் நன்னூலார் ஆகு பெயர்களை 15ஆக சொல்லியிருக்காங்க. நன்னூலார் ஆகு பெயர் 15ஆக சொல்லியிருக்காங்க. ஆகு பெயர் மொத்தம் 16 பார்க்குறோம், பட் நன்னூலார் 15 சொல்லியிருக்காரு. 55 ஆல்ரெடி பார்த்தோம். சொற்பொழி நிகழ்த்தும் பாடல் ஏற்றும் வள்ளலார் வயது 10. அரசவையில் கவிதை எழுதி பாரதி பட்டம் பெறும்போது 11 வயது. பிரெஞ்சு இலக்கிய கவிதை எழுதியது 15 வயது. தந்தை போர்ப்படையின் அலெக்சாண்டர் வந்தது 16 வயது. பைசா நகர கோபுரத்தின் ஊசல் ஆடும்போது அதை கற்ற கலீலியோ, அதை தெரிந்த கலீலியோன் வயது 17. ஸோ 55க்கு ஆப்ஷன் டி. ஓகேங்களா? சரியானது அல்லாத கேட்குறேங்க, சரியானதா சரியான அல்லாதானு. ஓகேங்களா? வினைத்தொகையில் வல்லினம் மிகாது கரெக்டு, பெயரச்சத்தில் வல்லினம் மிகாது கரெக்டு, எதிர்மறை பெயரச்சத்தில் வல்லினம் மிகாது, ஈர்கட்டு எதிர்மறை பெயரச்சத்தில் வல்லினம் மிகும், விழித்தொடரில் வல்லினம் மிகாது, இழுத்து இழுத்து சொல்லும் வல்லினம் மிகாதான் தப்பு. ஓகேங்களா? அதுவும் கரெக்டு தான். ஆப்ஷன் பி பாருங்க 56க்கு மூன்றாம் ஐந்தாம் விரியில் வல்லினமி, இரண்டாம் நான்காம் விரியில் மட்டுமே வல்லினமிகும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பி தவறு. வல்லினமிகும் வல்லினமிகா இடங்கள்லாம் கிளியராக பார்த்துங்க. 57 பாருங்க. முருகியம் என்பது குறிஞ்சி பறை சொல்லப்படுகிறது. 57க்கு ஏ. 58 பார்த்தீங்கன்னா காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனரின் மாணக்கர் ஆவார். காரி என்பது இயற்பெயர். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட். ஆசான் என்பது தொழில் அடிப்படையில் அமைந்த பெயராகும். மா காரியாசான் என்பது பாயிரம் செய்யல் இவரை சிறப்பித்துக் கூறுகிறது. கரெக்டு, மூணுமே கரெக்டு. 59 உழவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றது அஃதற்றாது எழுவாரை எல்லாம் எழுவாரை உழவே தலை என்பது ஏகதேச உருவகணி. ஓகேங்களா? Option D. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றாது எழுவாரை உழவே தலை என்பது ஏகதேச உருவகணி. 59 டி. 60வது பாருங்க.
ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுபவர். இதுவும் ஏகதேச உருவகணி. 61 பாருங்கள். இந்தியாவில் சிறந்த பாடல் ஆசிரியருக்கான தேசிய விருது வைரமுத்து. தேசிய விருது, ஓகேங்களா? தேசிய விருது 7 முறை, மாநில விருது 6 முறை. ஸோ 61க்கு டி. அகைன் ஒரு மேட்ச்சு. 62க்கு பாருங்கள், ஆப்ஷன் பி. ஒளிப்படி இயந்திரம் என்பது செஸ்டர் கால்சன். ஜெராக்ஸ் கண்டுபிடிச்சது செஸ்டர் கால்சன். தானியங்கி பண இயந்திரம் என்பது ஜான் ஷெப்பர்ட் பாரன். இணையம் வணிகம் என்பது மைக்கேல் ஆல்ட்ரிச். ஆல்டர்னேட் பண்ணிடலாம், இணையம் ஒன்று ஒன்று ஆல்டர் பண்ணிக்கலாம். வையக விரிவு வலை என்பது டிம் பெம்பர்லி. ஓகேங்களா? 64 பாருங்கள். வல்லினம் மிக மிக இடங்கள் இம்பார்ட்டன்ட். 63 பாருங்கள். 3 அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. ஆமாம், கரெக்டு. அடுக்கு தொடர் 2 3 4 முறை அடிக்கு வரும். இரட்டை கிளவி 2 முறை மட்டுமே அடக்கி வரும். அப்புறம் 2ஆம் 3ஆம் 4ஆம் 5ஆம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? 2ஆம் 4ஆம் வேற்றுமை விரியில் மட்டுமே வல்லினம் மிகும். 6ஆம் வேற்றுமை தொகையில் மட்டுமே வல்லினம் மிகும். ஸோ அதுவும் கரெக்டு. 3ஆம் 5ஆம் 6ஆம் தொகையில் தொடர்களில், ஓகேங்களா, வல்லினம் மிகாது. ஸோ இதுவும் கரெக்டு. 6ஆம் வேற்றுமை தொடர் என்பது விரியின் அர்த்தம். ஸோ 6ஆம் வேற்றுமை தொகையில் மட்டுமே மறைந்து வரும் மட்டும் வல்லினம் மிகும். குறையினது என்று வெளிப்படையாக வருகிறது. ஸோ அங்கே வல்லினம் மிகாது. ஸோ ஆப்ஷன் 63க்கு பார்த்தீங்கன்னா டி. 64 பாருங்கள். ராவண காவியம் மொத்தம் எத்தனை காண்டங்களை கொண்டுள்ளது? 5 காண்டங்களை கொண்டுள்ளது. 3100 பாடல்களை கொண்டுள்ளது. 25 நாட்களில் புலவர் குழந்தை இயற்றினார். ராவண காவியத்தில் இடம்பெற்ற தமிழக காண்டம், இலங்கை காண்டம், ஓகேங்களா, விந்தை காண்டல விந்தக காண்டம், ஆப்ஷன் டி. பழபுரி காண்டம், போர்காண்டம். ஸோ ஆப்ஷன் டியும் கரெக்டு. ஸோ 64க்கு சி. 65 பார்க்கலாம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல், இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரம் நூலகம். இந்த கொல்கத்தா நூலகம் பொதுவாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி தான், பட் கவர்மெண்ட்லைஸ்ட் ஆகி பண்ணியிருப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1953. ஃபுல்லாக வந்து பொதுமக்களுக்காக பயன்பாட்டுக்காக 1953. 66 பாருங்கள். உலகின் மிகப்பெரிய, ஓகேங்களா, உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்கும் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் எங்குள்ளது? அமெரிக்காவில் உள்ளது. சீனா கிடையாது, அமெரிக்கா. அடுத்தது தி ஜானகிராமன் அம்மையாரோட கேள்வி. அடுத்த வீடு 50 மைல் என்ற பயணக்கட்டுரை எழுதியவர் தி ஜானகிராமன். 68 பாண்டியர் கால சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இடங்களில் பொருந்தாது பிள்ளையார்பட்டி காஞ்சிபுரம் தான். ஓகேங்களா? ஒரு குடைவரை கோயில், பழமை வாய்ந்த கோயில். திருப்பரங்குன்றம் இருக்குது, குன்றக்குடி இருக்குது. பட் காஞ்சிபுரம்னு வரும்போதே நீங்கள் யோசிக்கலாம், காஞ்சிபுரம் என்பது பாண்டியர் கிடையாது, பல்லவர் காலத்து வருது. 69 பாருங்கள்.
ஆண்டாள் அம்மையாரோட பாடல்கள் 8ஆம் நூற்றாண்டு. பெருமாளையே தன் கணவனாக எண்ணி காதல் கொண்டவர் ஆண்டாள். ஓகேங்களா? நாச்சியார் திருமொழி சூடி கொடுத்த சுடர்கொண்டி என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? மார்கழி மாதம் நோன்பு என்பது ஆண்டாள் பாடிய பாடல்கள் கொண்டே ஆரம்பித்து முடிக்கப்படுகிறது. எம்பாவாய் என்ற பாடல் அருகில் வரும். 69வது பாருங்கள். நாச்சியார் திருமொழி எத்தனை நூல் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. நாச்சியார் திருமொழி 143 பாடல்களை கொண்டுள்ளது. இந்திய பெண்களுக்கான முதல் பள்ளி தொடங்கப்பட்டது 1848. 70 கொஷின் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மேட்ச் பார்த்துருப்போம். ஓகேங்களா? உங்களுடைய மார்க் என்னன்னு சொல்லிட்டு தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த லைக் பட்டன் தட்டுறதுக்கு ரொம்ப பால் மாறாதீங்க. இல்லை லைக் தட்டுறது ஏதாவது கஷ்டம்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ அப்படிலாம் கொஷின்ஸ் இன்னும் வந்து அதிகமாக இருக்கணும், கம்மியாக இருக்கணும், வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ட் எது வேணும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டு கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? எனக்கு கமெண்ட்ஸில் நிறைய பேருக்கு வந்து லிங்க் ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறீங்க. ஓகேங்களா? அப்படி லிங்க் ஒர்க் ஆகாதுங்க. தயவுசெய்து இந்த வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த லிங்காக இருந்தாலும் தந்துடும். அப்படி நம்ம யூடியூப்லேயே ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா bharathi TNPSC academy போனீங்கன்னாவே எல்லா இதுவுமே இருக்குது. ஸோ ஃபுல்லாமே ஒரே ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணி முடிச்சிடலாம். இன்னும் டேஸ் 25 நாட்கள் தான் இருக்குது. உங்கள் கையில் தான் உங்கள் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.